திருச்சியில் கராத்தே வீரர் ஒருவர் ஒரு நிமிடத்தில் 53 ஸ்பைடர்மேன் புஷ்-அப் செய்து சாதனை முயற்சியில் ஈடுபட்டார். அமெரிக்க வீரர் லூயிஸ் வர்காஸ் என்பவரின் சாதனையை முறியடிக்கும் வகையில் திண்டுக்கல்லை சேர்ந்த கராத்தே ஆசிரியர் அப்துல் ரஹ்மான் திருச்சி பாலக்கரை பகுதியில் பொதுமக்கள் முன்னிலையில் இந்த சாதனை முயற்சியில் ஈடுபட்டார். உடற்பயிற்சி மூலம் உடலை கட்டுக்கோப்புடன் வைத்திருக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒரு நிமிடத்தில் 53 ஸ்பைடர்மேன் புஷ் அப்களை செய்தார். எனினும் நூலிழையில் அவர் உலக சாதனையை நழுவவிட்டார். இந்த சாதனை ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெறவுள்ளது.
லூயிஸ் வர்காஸுங்கிறவர் அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர். ஒரு நிமிடத்தில் வந்து 56 தடவை பண்ணியிருக்காரு. அதை முறியடிக்கலான்னு இன்றைக்கி வந்து முயற்சி எடுத்து செஞ்சோம். அது வந்து 53 தடவை வந்துச்சு. 3 அதாவது கொஞ்சம் முன்னூறு அளவில் வந்து உலக சாதனை வந்து நழுவி விட்டது. இதனால் திரும்பி முயற்சி எடுத்ததான முயற்சி விரைவில் செய்யப்படும். மேலும் இது வந்து ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆசிய அளவில் வந்து இது தற்போது சாதனையாக உள்ளது. ஸ்பைடர்மேன் நக்கல் புஷ்அப்ஸ்.